Hi hello friends, welcome to my channel. Friends, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா TET paper 2க்கான social science தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 9th ஸ்டாண்டர்டுடைய history second lesson, பண்டைய நாகரிகங்கள் இருக்கு இல்லையா, அந்த லெசன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலே போதும். So line by line question answer வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த லெசன்லேருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஷின் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இதில் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் வந்து நிறையவே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பண்டைய நாகரிகங்கள். இந்த லெசனில் நம்ம 4 நாகரிகங்கள் பற்றி பார்ப்போம். ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா எகிப்து, அப்புறம் மெசபடோமியா, தென் சீன நாகரிகம், அடுத்தது சிந்துவெளி நாகரிகம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா எகிப்து நாகரிகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்ட்ரடக்ஷனில் பார்த்தீங்கன்னா நாகரிகம் அப்படின்னா என்னென்னா, நாகரிகம் என்பது ஒரு முன்னேறிய முறைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறை என்று கருதப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இதில் மொத்தம் 4 நாகரிகங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா எகிப்திய நாகரிகம் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த எகிப்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க கண்டத்தின் வடகிழக்கு மூலையில் தான் வந்து எகிப்து உள்ளது. எகிப்துக்கு கிழக்கே வந்து என்ன இருக்குன்னா செங்கடலும், வடக்கே வந்து மத்திய தரைக்கடலும் உள்ளது. ஸோ இதெல்லாம் வந்து கொஷினில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எகிப்து வந்து நைல் நதியால் செழிப்படைகிறது. ஓகேங்களா? நைல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எகிப்தில் தான் இருக்குது. ஸோ நைல் நதி வந்து விக்டோரியா ஏரியிலிருந்து உற்பத்தி ஆகி மத்திய தரைக்கடலில் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கலக்குது. இந்தமும் கொஷின் கேட்கலாம், நைல் நதி வந்து எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது கிரேக்க வரலாற்றாளர் ஹெரோடோட்டஸ் வந்து எகிப்து என்னன்னு சொல்றாருன்னா நைல் நதியின் நன்கொடை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. ஸோ எகிப்தை நைல் நதியின் நன்கொடை அப்படின்னு குறிப்பிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிரேக்க வரலாற்றாளர் ஹெரோடோட்டஸ். ஓகேங்களா? அடுத்தது நைல் நதியின் இரு பக்கங்களிலும் பாலைவனங்களை நாம் காணலாம். ஸோ இந்த எகிப்து வந்து பார்த்தீங்கன்னா கடல் வழியாக சங்ககால தமிழ்நாட்டுடன் நெருங்கிய தொடர்பில் வந்து இருந்தது. இந்த ஹைக்சோஸ் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எகிப்தில் 15வது வம்சத்தை சேர்ந்த ஆட்சியாளர்கள். இவங்க வந்து மேற்கு ஆசியாவிலிருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. எகிப்திய அரசர்களை வந்து ஃபாரோ அப்படின்னு என்ற சொல்லால் வந்து அழைப்பாங்க. எகிப்திய அரசர்களை எப்படி வந்து சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபாரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா தெய்வீக சக்தி பொருந்தியவராக கருதப்பட்ட அந்த ஃபாரோலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அரசர்கள் வந்து தெய்வீக சக்தி பொருந்தியவர்களாக வந்து கருதப்பட்டாங்க. அங்கேருந்து ஆட்சி முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபாரோஸ் அரசர், அரசருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா விசியர்கள் இருப்பாங்க, அடுத்தது ஆளுநர், தென் மேயர், அப்புறம் வரி வசூலிப்போர்.
இதில் இந்த விசியர் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரோவின் கீழ் மாகாணங்களை ஆளும் நிர்வாகி தான் யாருனாக்கா விசியர்கள். ஸோ ஃபாரோ அப்படின்னாக்கா அரசர், விசியர் அப்படின்னாக்கா மாகாணங்களை ஆளும் நிர்வாகிகள் வந்து விசியர்கள். இந்த ஆட்சி முறையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு ஃபாரோ இருப்பார், அதுக்கு அடுத்தது விசியர், விசியருக்கு அப்புறம் ஆளுநர், ஆளுநருக்கு அப்புறம் மேயர், மேயருக்கு அப்புறம் வரி வசூலிப்போர். எகிப்தியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மரணத்திற்கு பிறகு வாழ்வு இருப்பதாக வந்து என்ன பண்ணாங்கன்னா நம்புனாங்க. ஸோ அதால தான் வந்து அவங்க வந்து மம்மிலாம் வந்து செஞ்சு வச்சாங்க. உடலை பதப்படுத்தி வைக்கும் முறைக்கு மம்மியாக்கம் என்று பெயர். ஸோ உடலை வந்து பதப்படுத்தி வைக்கிற முறைக்கு வந்து மம்மியாக்கம். அடுத்தது இந்த டூடன்காம், இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசர், ஒரு ஃபாரோ. ஸோ இவருடைய சமாதி, அதாவது இவருடைய சமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா லஸ்கருக்கு அருகில் இருக்குது. இது வந்து என்ன வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டூடன்காமுடைய சமாதி என்னன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய முகமூடி, அதாவது அந்த மம்மியோடைய முகமூடி இருக்கு இல்லையா, அது வந்து தங்கத்தால் வந்து செய்யப்பட்டது. அடுத்தது அதோடைய அந்த மம்மி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல வகையான விலையுயர்ந்த கற்களை கொண்டு வந்து அலங்கரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ டூடன்காமுடைய முகம்தான் வந்து அவர் அந்த முகமூடி வந்து தங்கத்தால் வந்து செய்யப்பட்டது. அடுத்தது இந்த மம்மிஃபிகேஷன், அதாவது மம்மியாக்கம் எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதப்படுத்தப்பட்ட இறந்த உடல் வந்து மம்மி எனப்படும். ஸோ இதில் வந்து சோடியம் கார்பனேட், சோடியம் பைகார்பனேட் இதோடைய கலவை தான் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாற்றன் உப்பு. ஓகேங்களா? ஸோ இந்த நாற்றன் உப்பை வச்சு தான் அவங்க வந்து உடல்களை வந்து பதப்படுத்துவாங்க. அடுத்தது உடல்களை பாதுகாக்கிறதுக்கான அந்த சவப்பெட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சார்கோபேகஸ் அப்படின்ற கல்லாலான சவப்பெட்டியில தான் வந்து அந்த உடல்களை வச்சு பாதுகாப்பாங்க. ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட். சார்கோபேகஸ் எனப்படும் கல்லாலான சவப்பெட்டியில் பாதுகாப்பார்கள். அடுத்தது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாய்கள், பூனைகள், குரங்குகள் போன்ற செல்ல பிராணிகளை வளர்த்தார்கள். ஸோ இதுவும் கொஷினில் வர வந்து சான்சஸ் இருக்குது. அவங்க என்ன செல்ல பிராணிகள் வந்து வளர்த்தாங்க அப்படின்னா நாய், பூனைலாம் வந்து யூஸ்வல். ஸோ இதில் வந்து இம்பார்ட்டண்டாக வந்து பார்த்தீங்கன்னா குரங்குகளையும் வந்து அவங்க செல்ல பிராணிகளாக வந்து வளர்த்தாங்க. அடுத்தது லாபிஸ் லாசுலி, இது வந்து பார்த்தீங்கன்னா நீல நிற வைடூரியக்கல். ஸோ இதை வந்து அவங்க ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்த வைடூரியக்கல்லை வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த லாபிஸ் லாசுல் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீல நிற வைடூரியக்கல். இவங்களுடைய எழுத்து முறை பார்த்தீங்கன்னா சித்திர வடிவில் தான் இருக்கும், அதாவது ஓவியம் போல இருக்கும். ஸோ எழுத்து முறை கூட சித்திரை வடிவில் இருந்து தான் வந்தது. ஸோ இவங்களோட எழுத்து முறை வந்து சித்திர வடிவிலான எழுத்து முறை. அடுத்தது கெய்ரோவிற்கு அருகில் உள்ள பிரமிடுகள் கிசா பிரமிடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும், கிசா பிரமிடு. அடுத்த இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிங்க்ஸ். ஸ்பிங்க்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உடல் வந்து சிங்க மாதிரியும் முகம் வந்து மனித உருவமும் கொண்ட சுண்ணாம்புக்கல் படிமம் தான். ஸோ பிரம்மாண்டமான சிலை, சிங்க உடலும் மனித முகமும் கொண்ட சுண்ணாம்புக்கல் படிமம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போ வந்து இந்த ஸ்பிங்க்ஸ் வந்து கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாரோ காப்ரே அப்படின்ற ஒரு கிங்கோடைய ஆட்சியில் தான் வந்து இந்த ஸ்பிங்க்ஸ் வந்து எழுப்பப்பட்டது. இதோடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 73 மீட்டரும் ப்ளஸ் உயரம் வந்து 20 மீட்டரும். ஸோ இது வந்து உலகில் உயரமான சிற்பங்களில் ஒன்றாக வந்து கருதப்படுகிறது. ஸோ ஸ்பிங்க்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்க உடல் இருக்கும், மனித முகம் இருக்கும். இது யாருடைய காலத்தில் கட்டினாங்க அப்படின்னா கிங் காஃப்ரே அப்படின்றவருடைய ஆட்சி காலத்தில் வந்து எழுப்பப்பட்டது. இதோடைய நீளம் வந்து 73 மீட்ரு, உயரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 20 மீட்டர். அடுத்தது இவங்க வந்து பல தெய்வ கொள்கையை வந்து கடைபிடிச்சாங்க எகிப்தியர்கள் வந்து. ஸோ அந்த தெய்வங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Amon, Re, Seth, Thoth, Horus, Anubis. இதில் வந்து ரே அப்படின்றவர் தான் வந்து சூரிய கடவுள். இவர் தான் வந்து முதன்மை கடவுளாக இருந்தார். ஸோ இந்த ரே தான் வந்து பின்னாடி வந்து அமோன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. எகிப்தியர்களுடைய கண்டுபிடிப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரிய கடிகாரம், நீர் கடிகாரம், கண்ணாடி. ஸோ இது வந்து எகிப்தியர்கள் வந்து கண்டுபிடிச்சது. இதில் வந்து அவங்க சூரியனை வந்து அடிப்படையாக வச்சு ஒரு நாட்காட்டியை வந்து உருவாக்கினாங்க. அந்த நாட்காட்டியில் 30 நாள் இருக்கும், 12 மாதங்கள் இருக்கும். ஸோ ஆண்டோட இறுதியில் வந்து 5 நாட்களை வந்து சேர்த்து கொள்ளணும். சரிங்களா? ஸோ இதை அவங்க எப்போ உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா 4200லேயே வந்து இந்த சூரிய நாட்காட்டி வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உருவாக்கப்பட்டு விட்டது. அடுத்தது ஹைரோகிளிஃபிக்ஸ், அதாவது சித்திர எழுத்து முறை வந்து ஹைரோகிளிஃபிக்ஸ் வந்து சித்திர எழுத்து முறை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. இவங்க வந்து பொதுவான தகவல் தொடர்புக்கு வந்து ஹெரிடிக் அப்படின்ற ஒரு எழுத்து முறையை வந்து பயன்படுத்தினாங்க. ஸோ இது வந்து பிக்டோகிராம் அப்படின்ற சித்திர எழுத்து வடிவமாகும். ஓகேங்களா? பொதுவான தகவல் தொடர்புக்கு பயன்படுத்தினது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹெரிடிக் அப்படின்ற ஒரு எழுத்து முறை. பொதுவாக வேற அந்த முத்திரை பதிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் அவங்க பயன்படுத்தினது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹைரோகிளிபிக்ஸ் அப்படின்றது. அடுத்தது ஸோ இப்போது நம்ம இதை எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, இந்த எழுத்தை பயன்படுத்தி நிறையா புத்தகங்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா அச்சடித்திருக்காங்க. ஸோ இந்த ஹெரடிக் அப்படின்ற எழுத்தை வந்து பயன்படுத்தி அது இப்போ வந்து லண்டன் பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் வந்து காட்சிக்காக வந்து வைக்கப்பட்டுள்ளது. அடுத்தது இவங்களுடைய கண்டுபிடிப்புகள் நம்ம பார்த்துட்டோம். ஒன்று, சூரியனை அடிப்படையாக கொண்ட நாட்காட்டியை வந்து என்ன பண்ணாங்கன்னா உருவாக்குனாங்க. ஹைரோகிளிஃபிக்ஸ் எழுத்து முறை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்க. அடுத்தது பேப்பர், இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். பேப்பர் அப்படின்ற சொல் வந்து பாப்பிரஸ் என்ற தாவரத்தின் பெயரிலிருந்து வந்தது. ஸோ எகிப்தியர்கள் வந்து காகித நாணல், அதாவது பாப்பிரஸ் அப்படின்ற தாவர தண்டிலிருந்து தாள்களை வந்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா தயாரித்தாங்க. அதுதான் நாளடைவில் வந்து பேப்பர் அப்படின்னு வந்து மாறிடுச்சு. ஸோ இந்த தாவரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நைல் பள்ளத்தாக்கில் வந்து இருக்குது. இதுதான் வந்து எகிப்திய நாகரிகம். அடுத்த வீடியோவில் நம்ம மெசபடோமிய நாகரிகம் பார்க்கலாம்.